நடிகர் வடிவேலு செய்த காரியத்தால் இருபத்தி ரெண்டு வருடங்களாக தன்னுடைய படத்தில் இணைத்து கொள்ளாத அஜித் இப்படியும் ஒருவர் செய்வாரா? வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போய் நம்ம தலைக்கும் காமெடியில் இருக்கிற தலைக்கும் என்ன ஒரு சண்டைங்கிறத பார்க்கலாம். குமாரவ குமாரவ வடிவேல் நடராஜன் என்ற காமெடி நடிகர் வடிவேலு நம் அனைவரது மனதையும் தன்னுடைய கதாபாத்திரங்கள் மூலம் சிரிக்க வைத்தார். அப்படிப்பட்ட இவர் ஏன் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நடிகர் அஜித்துடன் இணைந்து படத்தில் நடிக்கவில்லை என்ற காரணத்தினை இந்த பதிவில் காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் டி ராஜேந்திரனின் என் தங்கை கல்யாணி ஒரு சிறிய கதாபாத்திரத்தின் மூலம் தன்னுடைய திரை வாழ்க்கையை துவங்கியவர்தான் நடிகர் வடிவேலு ஆவார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு திரைப்படங்களில் சிறு வேடங்களில் முதல் காமெடி நடிகராக வெற்றி கண்டவர் இவர் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இப்படிப்பட்ட இவர் நடிகர் அஜித்துடன் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திரைக்கு வந்த ராஜா திரைப்படத்தில் இணைந்து நடித்திருக்கிறார். இந்த திரைப்படத்தில் நடிக்கும் பொழுது படப்பிடிப்பு தளங்களில் நடிகர் அஜித்குமார் அவர்களை வடிவேலு அவர்கள் வாடா போடா என்று அழைத்துள்ளார். இவ்வாறு தன்னை அழைக்க வேண்டாம் என நடிகர் அஜித் அவர்கள் வலியுறுத்தியும் கேட்காமல் அதனை தொடர்ந்து செய்த வண்ணம் இருந்திருக்கிறார் காமெடி நடிகர் வடிவேலு அவர்கள்.
வந்தவள் இல்லை. இதற்கு எல்லாம் விளக்கமே கொடுத்துவிட்டு இருக்க முடியாது. அவரின் அரவணைப்பு குணம்தான் என்னை கவர்ந்ததே தவிர அவரோட பணம் இல்லை என்று சங்கீதா பகிர்ந்துள்ளார். உண்மைங்க, லவ் எப்பயுமே வந்து எந்த காலத்தில்னாலும் வருங்க. அது யாருக்குனாலும் எப்போனாலும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. காசுக்காக தான் வந்திருக்கு அப்படின்னா இவங்க வந்து எப்பயோ வந்து இந்த ஒரு வருஷத்தில் வந்து பிரிஞ்சிருக்கலாமே. பட் இந்த லவ்ங்கிறது ஒரு தனி விஷயங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம வேறு ஏதாவது ஜென்ரலான ஒரு டாபிக் எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு விஷயத்தை கொடுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. Thank you.